We thank you. சேர்ந்து நன்றி சொல்லுங்க. புதிய வாழ்வை நமக்கு தந்தவர், புதிய துவக்கத்தை தந்தவர். சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? இப்பொழுதே கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்கிறார். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை உண்மையாய் நடத்தினவர் இந்த புதிய ஆண்டை நமக்கு தந்திருக்கிறாரே. சேர்ந்து பாடுவோமா? புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கின்றோம். சொல்லுங்க, நன்றி நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கின்றோம். பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. உம் பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. என் குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. அதற்கு நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். முந்தினதை யோசிக்காமல், பூர்வமானதை சிந்திக்காமல், முந்தினதை யோசிக்காமல், பூர்வமானதை சிந்திக்காமல், புதியவைகள் தோன்றச் செய்தீர். சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். புதியவைகள் தோன்றச் செய்தீர், சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். அதற்கு நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி, உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி, உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்மை வருமா என்று நாங்கள் எதிர்பார்த்து நின்ற நாட்களை நினைத்து பார்க்கிறோம். ஏந்தி நின்ற எங்கள் கரங்களை இன்றைக்கு கொடுக்கும் கரங்களாய் மாற்றி வைத்திருக்கிறீரே, இதற்கு எப்படி அப்பா நன்றி சொல்வோம்? Yes, we thank you, Lord. கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோட அறுக்கச் செய்தீர். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோட அறுக்கச் செய்தீர். ஏந்தி நின்ற கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றி விட்டீர். ஏந்தி நின்ற என் கரங்களையே கொடுக்கும் கரங்களாய் மாற்றி விட்டீர். நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன்.
வணக்கம். வணக்கம். சரி, என்ன பேர் அக்கா?
வினோஜா.
வினோஜா. என்ன சரி, வினோஜா அக்கா சொல்லுங்க, என்ன விசேஷம் இந்த வீட்டுல?
பிறந்த நாள்.
பிறந்த நாள். என்ன சரி, எத்தனை பிறந்த நாள் இன்றைக்கு?
30.
ஆ?
30.
30. நான் எத்தனை சொல்லுவோம்?
30.
30. என்ன சரி, அக்கா 30வது பிறந்த நாள் என்ன சொல்லி, சரி அக்கா 30வது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு அக்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்ன என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுக்கு 30வது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்க அன்பையும் வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமா, உங்களை இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லியும் பிறந்த நாள்னு சொன்னா எல்லாருமே வளமையா அவங்க வாழ்த்துக்களை எல்லாருமே சொல்லுவாங்க என்ன. இருந்தாலும் தாங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில அவங்க அன்பையும் வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு பிளான் பண்ணி ஒரு அக்கள் மிக்கி மவுஸ்ல கொஞ்சம் கிஃப்டா கொடுத்து அனுப்பிட்டீங்கன்னா அக்காண்ட கொண்டே கொடுத்துட்டு வாங்கணும்னு சொல்லி என்ன கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு?
கேக்.
கேக் வந்திருக்குது. இன்னும் இனிப்பா இனிமையா உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடட்டாம்னு சொல்லி ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். என்ன சந்தோஷமா இந்த மாதிரி இருந்தது?
சந்தோஷம்.
கேட்குது இல்லைங்க கதைக்கு?
சந்தோஷம்.
சந்தோஷம். சரி, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு 30வது பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி குட்டி சர்ப்ரைசஸ் எல்லாம் இருந்துச்சு எதிர்பார்த்தீங்க? அப்ப எவ்வளவு சந்தோஷம்?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதாச்சும் மெயினா இன்றைக்கு உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை ஒரு ஆள் செஞ்சு அனுப்பி இருக்கிறோம். என்ன சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை காட்டி இருக்கணும்னு சொல்லி இப்ப நீங்க கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரை ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட்.
என்ன பேர் அவரு?
ரைட்டர்ஸ்.
ஆ?
ரைட்டர்ஸ்.
ரைட்டர்ஸ் எங்க இருக்கிற? துபாயில. இல்லையே, துபாயில இருந்து வரையில. ஆ? வேற ஒரு அக்கல் கொடுத்து அனுப்பி. அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ உடனே ஹஸ்பண்ட் கிட்ட தான் ஓடிடுவா. இருந்தாலும் கேட்டு பாருங்க, எங்களையும் சிலது சொல்லலாம் என்று சொன்னது. இப்ப அவியல் சொன்ன வேலையில உங்க ஹஸ்பண்ட் கிட்ட போயாச்சு.
ஹஸ்பண்ட் செஞ்சு மாமியும் மச்சான் மூலமா வந்திருக்கு.
ஹஸ்பண்ட் செஞ்சு மாமியும் மச்சாலும்
மூலமா வந்திருக்கு.
மூலமா வந்து இருக்குது. வேற யார் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இல்லையா? ஆ?
இல்ல.
வேற யாராச்சும் சொந்தக்காரர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே விஷ் பண்ணிட்டோம் பிறந்த நாளுக்கு.
எல்லாரும்
எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம். விஷ் பண்ணாம யாராச்சும்?
எல்லாரும் விஷ் பண்ணி.
அதாச்சும் உங்களுக்கு இன்னும் விஷ் பண்ணாத ஒரு ஆள் தான் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். கிஃப்ட் அனுப்பிட்டு தான் நாங்கள் விஷ் பண்ணுவோம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு நிக்கணும்.
இல்ல, எல்லாரும் விஷ் பண்ணிட்டீங்க.
ஆ? எல்லாரும் விஷ் பண்ண வடவை வச்சு பாருங்க.
இல்ல.
இல்லையா? சரி, ஏன்னா அவைய வந்து இன்னும் வேறு வேறு கிஃப்ட் எல்லாம் தந்து அனுப்பி இருக்கணும். ஆ? அந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க சரியா கெஸ் பண்ணி சொல்லணும். இல்லைன்னு சொன்னா பிறந்த நாள் தானே கேக்கையும் சாக்லேட்டையும் கொடுத்துட்டு மற்ற கிஃப்டை கொடுக்க வேணாமா, திருப்பி எடுத்துட்டு வேண்டாம்னு சொல்லி இருக்கிறோம்.
திருப்பி கொடுத்தாலும் நாங்க திருப்ப கொண்டு தருவேன்.
திருப்பி கொண்டு வந்து தருவீங்க. ரைட். சரி, கேக் வந்திருக்கு, சாக்லேட் வந்திருக்கு. இன்னும் ஸ்பெஷலாக ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் அனுப்பணும்னு சொன்னா இந்த கிஃப்ட் எதிர்பார்ப்பீங்க யார்கிட்டயாச்சும்?
அவருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல.
ஆ? உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும், உங்களுக்கு ரொம்ப இது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும்னு சொல்லி அப்படி ஏதாச்சும் இருக்கா?
சாக்லேட்.
சாக்லேட், சாக்லேட் தான் விருப்பம், வேற ஒன்றும் விருப்பம் இல்லை. ஆ? இன்னும் ஒரு திங்ஸ் உங்களுக்கு விருப்பமாகனு சொல்லி தந்து அனுப்பி இருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி தந்து அனுப்பி இருக்கிறேன். ஆ?
தெரியல.
தெரியல, அவ கொண்டு போவோம் திருப்பி. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்டா டப்புன்னு சொல்லுவீங்களான்னு சொல்லுவேன். அந்த கிஃப்டை ரொம்ப பிடிக்குமாம் அப்படின்னு சொல்லி.
உடுப்பு.
உடுப்பு. ட்ரெஸ்ஸஸ் நிறைய பிடிக்கும் அப்படியா? ஆ? உடுப்பு, உடுப்பு வேற இல்லை, வேற ஒரு கிஃப்ட் ஒன்று வந்துருக்கு. தங்கத்துல ஏதாச்சும் வந்துருக்குமா? சான்ஸ் இருக்கா?
வாங்கி தரமாட்டேன்னு சொன்னது துவைச்சு போட்டேன்.
தங்கம் விருப்பம். ஏய் துளைச்சி போட்டு. சரி, அது உங்க ஹஸ்பண்ட் தான் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னது. வேற யாருக்கள் கிஃப்டை கொடுத்தா சிலது அனுப்பி இருக்கலாம்.
அவர்தான் வாங்கி.
தங்கம் விருப்பமா உங்களுக்கு? பொம்பளை புள்ளைனாலே தங்கம் விருப்பம் இல்லாம இருக்காது. ஆ? ஏன்னா அப்படியா? பார்த்து பார்த்து சேர்த்து வைக்கிற ஒரே ஒரு பொருள் அதுதான். ரைட். தங்கமும் விரையில வேறு ஒரு பொருள் ஒன்று வந்திருக்குது. பாப்போமா? நீங்க கெஸ் பண்ணி சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. ஆ? ஒரு ஆளை கூட்டி எது வச்சுக்கிறோம் நாங்க வெளியில கூட்டிட்டு வரட்டுமா?
ரைட்டஸோ.
ஒரு ஆளை வந்து கூட்டி எது வச்சுக்கிறோம், வெளியில நிக்கிறாள், கூட்டிட்டு வரவா?
கூட்டிட்டு வாங்க.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சேன்னு சொன்னா நான் வேலைக்கு ஃபிளைட்ல வந்துருக்கணும் அப்படியே.
ரைட்டர்ஸ். அவருக்கு 3ஆம் தேதி ஃப்ளைட்.
ஆ? சரி, கூட யோசிக்க போறீங்க. ஒரு ஃபிளைட்டை முடிஞ்சாலும் வந்துட்டோம் அப்படியா?
இது பெரிய ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சுக்கிறோம். கூட்டிட்டு வாங்க, ஆளை கூட்டிட்டு வாங்க. ரைட். டோலா அதுவும் இல்லை இதுக்கிட்ட.
அதுதான்
எப்படி சொல்லுவீங்க அதுதான் சொல்லி?
டோன் தான் நிறைய கேட்குறேன்.
டொலே கேட்கிறேன் நீங்க. ஆனா நீங்க வந்து சொன்னீங்களே எனக்கு கிஃப்ட் சாக்லேட் தானே எல்லாம் பிடிக்கும்னு சொல்லி.
டோல் இந்த துவைக்கு வீட்டுனா வாங்கி தரது.
சரி, அப்படி முன்னுக்கு வந்து ஓபன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க. ரைட், என்ன கிஃப்ட் வந்திருக்கு? பெரிய ஒரு பாக்ஸில் ஒரு ஆள் வந்திருக்கிறாரு. என்ன டோல் வந்திருக்கா? பெரிய டெடி பியர் அங்க வந்திருக்குது, பிங்க் கலர்ல வந்திருக்கு. அது உங்களுக்கு வந்து பிங்க் கலர் வந்து ரொம்பவே விருப்பமா அப்படின்னு சொல்லி அனுப்பி இருக்கிறேன். அப்படியா? பிங்க் கலர் தான் எல்லாம் விருப்பமா? செடி ரொம்ப விருப்பமா? இந்த செடி யார் நிறைய நாளா கேட்டு நீங்க? ஒரு ஆளை கேட்டு நீங்களும் நிறைய காலமா நான் வந்து வாங்கி தரலையா? இந்த பிறந்த நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸா அவங்க எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வாங்கி தந்திருக்கிறேன். சந்தோஷமா தேடி வந்தது. அதுவும் என்ன சொல்லியிருக்கிறோம்னு சொன்னா, அவங்களோட ஞாபகம் உங்களுக்கு வார நேரம் எல்லாம் இந்த செடியோட கதை கட்டுவாங்க. செடியில காதுக்குள்ள உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கவலைகள் சந்தோஷங்கள் எல்லாத்தையும் தனக்கு சொல்றதா நினைச்சு இந்த செடியில காதுல சொன்னா தனக்கு கேட்குமா? அப்படியா? அதே நேரம் நாங்க ஒரு ஐடியா சொல்றோம், இன்னொரு வேலையும் செய்யலாம். அவங்கள கோபம் பாடுற நேரம் ஏறி போட்டு பிரிக்கலாம் செடிக்கு. அவங்களை நினைச்சு செடிக்கு ஏறி போட்டு அப்படியா? ரைட். செடி பியர் வந்திருக்கு. செடி பியர் வந்திருக்குது, அழகான கேக் கொண்டு வந்திருக்குது, சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குதா? சரி, இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அந்த கிஃப்டையும் பார்த்துருவோமே. ரைட், என்ன கிஃப்ட் அடுத்தது வந்திருக்குது? அழகான போட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. என்ன யார்கிட்ட படம் எல்லாம் இருக்கு அதுல? பாப்போம், எல்லாரும் காட்டுங்க. ரைட், அழகான ரெண்டு கப்பிள்ஸ் படம் எல்லாம் போட்டிருக்கா. யார் நீங்க? அது மைக் எடுங்க கையில.
Right. யார் நிக்கிறது பிரேமில்? ரெண்டு அழகான கப்பிள்ஸ். நீங்களா?
நானும்
நீங்களும் வேற மாதிரி இருக்கு. நீங்க தான் என்ன? சரி, ஏன்னா அவ யார் கொடுத்தது இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம்? ரைட்டர்ஸ். சில இந்த மாதிரி உங்களோட ஹஸ்பண்டோட போட்டோஸ் இப்படி டெடி பியர் எல்லாம் போட்டு கொடுத்து அனுப்பினா அவங்களுக்கு அவங்கள சந்தோஷம் பெருமான்னு சொல்லி வேற யாரும் கொடுத்துருப்பீங்க. சில சான்ஸ் இல்லையா? அப்படியே கேக்கை திரும்பி பாருங்க. கேக்கில் என்ன இருக்குன்னு பாப்போம். கேக்ல என்ன போட்டிருக்கு?
Happy birthday. I love you.
என்ன போட்டிருக்கு?
I love you.
I love you என்ன போட்டிருக்கா? இப்படி எல்லாம் போட்டு அனுப்புறேன்னு சொன்னா யாரா இருக்கும்? ஹஸ்பண்ட் தானே. நான் சரி, ஓகே. அதாச்சும் வந்து அக்காக்கு இன்றைக்கு 30வது பிறந்த நாள் என்ன? சரி, இன்றைக்கு ஒரு 30வது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களா. ஆனா என்னன்னு சொன்னா இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையாமே. என்ன ஏன்னு சொன்னா ரொம்ப தூரத்துல இருக்கணுமா. ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்னைக்கு உங்களுக்கு முழுமையா வந்து சேரணும். அவங்க உங்களோட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை உங்களுக்கு கொடுத்து அவங்களோட சந்தோஷத்தை உங்களுக்கு முழுமையா கொடுத்து உங்களையும் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார் அனுப்பினதுன்னு சொன்னா நீங்க வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய வருங்கால ஆசை கணவர். என்ன ஆல்ரெடி கணவர். ரைட், ஆல்ரெடி கணவர் எங்க இருக்கிறார்? துபாயிலே இருக்கிறார். என்ன சோ அப்ப அவர் தான் வந்து இன்னைக்கு இந்த வைஃப் இந்த பிறந்த நாள், நான் பக்கத்துல இல்ல, சோ நான் பக்கத்துல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் எல்லாம் பார்த்து பார்த்து கொடுத்து நான் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறேன். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய கணவருக்கு, ஆசை கணவருக்கு?
I love you.
I love you, அவ்வளவுதான். வீடியோக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல?
சரி சரி, அளவனா வேணா வேணா மாமியார் சொல்லி அளவனா.
சரி, அவ சந்தோஷமே எதிர்பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? எவ்வளவு சந்தோஷம். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய கணவருக்கு?
I love you.
I love you. மிச்சம் போன்ல கதைச்சு கொள்றேன். அப்படியா? சரி, சந்தோஷம். என்ன அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். பக்கத்துல இல்லாட்டியும் அழகான அன்பான ஒரு கணவர். என்ன அவங்க ஆசைப்படுறாங்க, நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. சோ அவங்க ஆசைப்படுறபடி நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
கூடிய சீக்கிரம் கணவன்கிட்ட நீங்க கூப்பிடுறீங்களா? அவர் உங்களை வேற போறா?
அவர் தான்
அவர் தான் வருவார். டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு என்ன?
இல்ல.
எடுத்தா 3ஆம் தேதி போட்டாச்சு சொல்றீங்க?
இல்ல, அது 11ஆம் மாசம்.
இல்லை, 11ஆம் மாசம். என்ன? சரி, ஓகே. அப்ப எங்களுடைய சார்பாகவும் எல்லாருடைய சார்பாகவும் அக்காவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, thank you.
நன்றி.
அப்படியே வாங்க.